வணக்கம், வாங்க லதா வியூஸ்க்கு. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா அக்கார வடிசல். அந்த ஆண்டாள் அம்மா கேட்ட மாதிரி எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். அந்த ஆண்டாள் 27வது பாசுரத்தில் சொல்லியிருப்பாங்க, முழங்கை வரி வார, அதாவது நெய் வந்து அந்த அளவுக்கு அள்ளி எடுத்தோன்னா முழங்கைக்கு வரணும் அந்த நெய், அந்த மாதிரி இருக்கணுமா அந்த பால் சோறு அக்கார வடிசல். வாங்க அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு ஜீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். அது கூடவே அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு அதையும் எடுத்து நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கோல்டன் ப்ரௌனாக வறுத்துட்டு நல்லா கழுவிட்டு நம்ம வந்து பால்லே வேக வைக்கணும். அதுக்கு நான் இன்றைக்கி திக்கான 3 கப்பு பால் எடுத்திருக்கேன். மொத்தம் 1 லிட்டர் பால் இதுக்கு சேர்த்துருக்கேன் நான். அதில் வந்து பாதி இப்போ சேர்த்துக்கலாம். 3 கப்பு பால் சேர்த்துட்டு சிம்மில் வச்சு 3 விசில் விட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இப்போது அந்த 1.5 கப்பு வச்சுருக்கோம் இல்லையா பருப்போடு சேர்த்து அதுக்கு 2 கப் அளவுக்கு நான் வெல்லம் சேர்க்குறேன். சேர்த்துட்டு 1 கப் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கிறேன். அந்த வெல்லம் உருகி கரைஞ்சி வரட்டும், அதை வடிகட்டி சேர்த்துக்கலாம். குக்கர் விசில் நல்லா வந்து அடங்கின உடனே இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்து ஒரு கடாய்க்கு மாற்றிக்கோங்க, இல்லை வேறு பாத்திரத்துக்கு, இல்லை அதிலே கூட செய்யலாம். நல்லா வெல்லம் இந்த மாதிரி கரைஞ்சி வந்தோடனே வடிகட்டி நம்ம இந்த வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா அரிசியும் பச்சரிசியும் அந்த பாசிப்பருப்பும் அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா ஃபஸ்ட்டு கலந்துருங்க. அதுக்கப்புறம் மீதி இருக்கிற பாலை அதில் சேர்த்துக்கலாம். ரொம்பவே இது டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அப்படியே அந்த ஸ்ரீரங்கத்தில் அந்த கோயிலில் கொடுக்குற பிரசாதம் மாதிரியே இருக்கும் நம்ம வீட்டில் செஞ்சாலும். வாங்க அது ரொம்ப சூப்பராக நம்ம செஞ்சிடலாம். இப்போது நம்ம இருக்கிற மிச்ச பாலையும் ஊற்றி இதில் ஊற்றி வேக வச்சுக்கலாம். நல்லா அடி பிடிக்கும், பார்த்து கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க.
உங்களுக்கு சொல்றேன், எங்க வந்து பக்தி.
நான் இதுக்கு 1 கப் அளவுக்கு நெய் எடுத்திருக்கேன். நெய் நிறைய இருந்தால் தான் அந்த அக்கார வடிசல் வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு ஸ்பூன் சாப்பிட்றவங்க 10 ஸ்பூன் கூட சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் அரை கப் அளவுக்கு நெய் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் பச்சை கற்பூரம், கொஞ்சம் ஏலக்காய், ஒரு சிட்டிகளுக்கு உப்பு. இதுதான் அந்த பாசுரத்துலேயும் ஸோ அதில் எப்படி அந்த கோயிலில் செய்வாங்களோ அதே மாதிரி நம்ம செய்யலாம். நல்லா இந்த மாதிரி கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போது நல்லா அந்த நெய் வந்து உள்ளுக்குள்ளே வரணும். கண்ணங்கிட்ட அந்த அம்மா எப்படி கேட்டாங்களோ அந்த மாதிரி அந்த அம்மா நல்லா பாட மட்டும் இல்லை, நல்லா சமைக்கவும் தெரியும் ஆண்டாளுக்கு. இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. அடி பிடிக்கக்கூடாது, தலை தலைன்னு அப்படியே வரணும். அது நல்லா இலக்கமாக அந்த அரிசி பருப்புலாம் இருக்கிற இடம் தெரியாமல் நல்லா கலந்து வெந்து நல்லா வரணும் நம்மளுக்கு இலகி. அந்த மாதிரி அடி பிடிச்சிட்டா தீஞ்ச சுமல் வந்துடும், பார்த்து பண்ணிக்கோங்க.
இப்போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் 3 ஏலக்காவை நல்லா பொடி பண்ணி அந்த தோலெல்லாம் எடுத்துகிட்டு சேர்த்துருக்கேன். அது கூடவே ஒரு சின்ன துண்டு பச்சை கற்பூரம் சேர்த்துருப்பேன். அதுக்கப்புறம் நம்ம முந்திரி, திராட்சை, பிஸ்தா இருந்தால் பிஸ்தா சேர்த்துக்கலாம், எல்லாமே சேர்க்கலாம். இப்போது அந்த பச்சை கற்பூரம் ஒன்று அது போட்டேன். அதுக்கப்புறம் ஒரே சிட்டிகளுக்கு உப்பு அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ மீதி இருக்கிற அந்த நெய்யில் அரை கப்பு நெய் ஊற்றிட்டு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த நெய் இன்னும் கொஞ்சம் இதில் சேர்த்துட்டு நம்ம மீதி வந்து முந்திரியும் திராட்சையும் நான் பொரித்து எடுத்து இதில் சேர்த்துக்கிறேன். இன்னும் கொஞ்சம் நெய்யும் சேர்த்துட்டேன். மிச்ச நெய்யும் முந்திரி திராட்சை வறுத்துட்டு அதை இது கூட சேர்த்துக்குவேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அது கூட நம்ம மேலே நெய்யை கலந்துட்டு நல்லா பண்ணும்போது கரண்டியில் அப்படியே அள்ளும் போது நம்மளுக்கு நெய்யோடு சேர்ந்து அவ்வளோ அருமையாக இருக்கும் அது டேஸ்ட்டு. இப்படி தான் செய்யணும். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு நம்மளோட அக்கார வடிசல். இப்போது நான் வந்து ஒரு 100 கிராம் அளவுக்கு முந்திரி, 100 கிராம் அளவுக்கு 50 கிராம் அளவுக்கு திராட்சை எடுத்திருக்கேன். அதை நல்லா பொரித்து இந்த மாதிரி இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம துளசி சேர்த்தா தான் பெருமாளோட நெய்வேத்தியமே பூர்த்தியாகும். துளசி சேர்த்துட்டு மேலே தூவிட்டு ரெண்டு இலை போட்டு நம்ம நெய்வேத்தியம் பண்ணி அதுக்கப்புறம் எல்லாருக்கும் பிரசாதமாக கொடுக்கலாம். அவ்வளோ அருமையாக இருக்கும். அந்த கூடாரே வெல்லும் சீர் கோவிந்தா உந்தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெரும் சன்மானம் நாடு புகழ பரிசினால் நிறைய ஆடை உடுப்போம் அதன் பின்னே பால் சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் என்பாவாய். அவன் அந்த அம்மா மட்டும் கேட்கல, எல்லாருக்கும் கொடுத்தாங்க. ஹரே கோவிந்தா.